கல்யாண வீடு, கல்யாண வீடு, கல்யாண வீடு, கல்யாண வீடு.
என்ன பெரிய பொண்ணுக்கும் வாணி அக்காக்கும் என்ன கதை ஓடுது?
ஏ நாலு முடி, நாங்களே இப்பதான் வந்து உட்கார்ந்தோம்.
என்ன வசந்தி, உன் நாத்தனார பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னாங்க, நீங்க வந்து உட்கார்ந்திருக்க? ஆமா, அவளுக்கு தான் கல்யாணத்தை பண்றேன் நகையை பண்றேன்னு எங்க வீட்டுக்காரோட பாதி சம்பளத்தை வாங்கிக்குது.
யாரு உங்க சின்ன மாமியாரா?
ஆமா ஆமா. இவருக்கு வேற வேலை இல்ல. என்னங்க, நான் தான் கொஞ்ச நேரத்துல வரேன்னு சொன்னேன்ல, இப்படி மூச்சுக்கு முன்னூறு தடவை ஃபோன் பண்றீங்க. எனக்கே சண்டே ஒரு நாள் தான் லீவ் கிடைக்குது. என்ன ஊர்ல இல்லாத மாப்பிள்ளைய வர போறேன், கொஞ்ச நேரத்துல வரேன், வைங்க போன. என்ன வசந்தி, என்னாச்சு? ஒரு தடவையா ரெண்டு தடவையா? இதோட பன்னெண்டாவது தடவை வராங்கக்கா.
சரி, நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, அங்க பஜ்ஜிலாம் யார் செய்வா?
யாரோ செஞ்சுட்டு போட்டோம், எனக்கு என்ன. வாங்கக்கா. பேசுனதை கேட்டிருக்குமோ? என்ன வசந்தி, அங்க ஒரு வேலையும் செய்யாம இங்க வந்து உட்கார்ந்திருக்க? அதான் பூ எடுத்துட்டு வந்தேன். ஆ குடுங்க அத்தை, தொடுத்து எடுத்துட்டு வரேன். இந்தா, நீங்களும் கொஞ்சம் தொடுங்கம்மா. ஆ சரிக்கா. தொடுத்தது போக நீங்க உங்க தலைக்கு எடுத்துக்கோங்க, அப்புறம் சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு வாங்க. ஆ சரிக்கா.
ஆ
எக்க நானும் வந்து தொடுக்கேன். ம் வாகா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மடமடன்னு தொடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். எட்டி பெரிய பொண்ணு, இது என் முடிக்கு காணுமா பாரு.
ஏ நாலு முடி, நாலு முடிக்கு எதுக்கு நாலு முழம் பூ?
கரெக்டா கேட்ட பெரிய பொண்ணு. ஆமா, இவளுங்களுக்கு அப்படியே அறுபது அடி கூந்தல் இருக்கு பாரு. சரி, எதுக்கு இவ்வளவு பூ வசந்தி? தொடுத்த வரைக்கும் எடுத்துட்டு போ, நேரம் ஆகுது பாரு. ஆ சரிக்கா. எக்கா நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க உங்க தலைக்கு. வேணாம் உமா, எங்க வீட்லயே பூ இருக்கு, நேத்து ஃப்ரிட்ஜ்ல கட்டி வச்சது அப்படியே இருக்கும்.
நான் இது மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ எடுத்துக்க பெரிய பொண்ணு. அஞ்சலி, என்னம்மா இன்னும் இந்த வேலை முடியலையா? இதோ முடிஞ்சிருச்சுமா, கொஞ்ச நேரம். சீக்கிரமா, நேரம் ஆகுது, அவங்க வந்துருவாங்க, சீக்கிரமா வந்து கிளம்பு. ஆ சரிம்மா. ஏங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு, இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி?
என்ன என்ன பண்ண சொல்ற? பொண்ணுக்கு பதிலா நான் அலங்காரம் பண்ணிக்கவா?
இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. பாய் அந்த மாதிரி ஏதாவது போடலாம்ல.
அவ்வளவுதானே, போட்டுட்டா போச்சு.
பேப்பர் படிக்கிற நேரத்தை பாரு. அஞ்சலி, ஆ அந்த மெரூன் கலர் சாரி எங்க இருக்கு? அங்கதான் பீரோல இருக்கு பாரு. நீ வந்து கொஞ்சம் எடுத்து தாயேன். சரி நானே வரேன் இரு. அஞ்சலி வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன பார்த்துட்டே நிக்கிற, வேகமா எடுத்து கொடு. இந்தா கட்டிக்க. அது எங்களுக்கு தெரியும், அதான் எடுத்து கொடுத்துட்டல, அப்ப இவன் வேலையை பாரு. அஞ்சலி, இன்னும் இங்க என்னம்மா பண்ற? இல்லம்மா, இவளுக்கு புடவை எடுத்து கொடுக்க வந்தேன். அதெல்லாம் அவளே எடுத்துக்குவா, நீ போய் ரெடி ஆகுமா? ம் சரிம்மா. எட்டி புடவை எடுத்து கட்டிக்க உனக்கு தெரியாது, எல்லாம் அவ தான் செய்யணும். உனக்கு திமிரடி உனக்கு. இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? அஞ்சலி, என்ன பூங்கொடி, ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்க? எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, கொஞ்சம் காஃபி போட்டு கூட. ம் சரி போட்டு தரேன் வா.
அஞ்சலி, எட்டி என்ன நான் சொல்றதை செய்யக்கூடாதுன்னு இருக்கியா? உன்னை கிளம்ப சொன்னா திரும்ப கிச்சனுக்கு வந்திருக்க. இல்லம்மா, தங்கச்சி தலைவலிக்குதுன்னு சொன்னா அதான் காஃபி போட்டு கொடுக்கலான்னு வந்தேன். அதெல்லாம் அவ போட்டு குடிச்சுக்குவாமா, நீ போய் கிளம்பு. அம்மா, நான் காஃபி போட்டா நல்லாவே இருக்காது, அஞ்சலி தான் சூப்பரா காஃபி போடுவா. நீயும் பொண்ணு தானே, அவள மாதிரி காஃபி போட நீயே கத்துக்கோ. போ, நீயே போட்டு குடி போ. கொம்மி. ஐயோ அம்மா, என்னாச்சு? ஐயோ என்னாச்சு பூங்குடி? காலை காட்டு. போ அஞ்சலி, எல்லாம் உன்னால தான். நீ காஃபி போட்டு கொடுத்தா இப்படி ஆகி இருக்குமா? நான் என்ன பண்ணட்டும், அம்மா தானே போக சொன்னாங்க. எட்டி ஏன் ஒரு காஃபி கூட போட தெரியாதா டி உனக்கு? நீ என்ன பாத்துட்டே இருக்க? நான் உன்னை போய் கிளம்ப சொன்னேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போறேம்மா. அதெல்லாம் அவ பண்ணுவா, நீ போ. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாத்திரம் தானே விழுந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வா. காஃபியும் குடிக்க வேணாம், ஒண்ணும் குடிக்க வேணாம் நீ. இந்த வீட்ல யாருக்குமே என் மேல அக்கறை இல்ல.
இங்க எங்க இடம் இருக்குன்னு பாய போடு பாய போடுன்னு சொல்றா.
என்னங்க பாய் போட்டிங்களா?
ஆ போட்டுட்டேன். எம்மா
ம் வாப்பா, உன்னதான் தேடிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி எங்க வராங்கன்னு கேளு.
இப்பதாம்மா ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க இப்பதான் வீட்ல இருந்து கிளம்புனேன்னு சொன்னாங்க.
கேட்டுட்டியோ? ம் சரிப்பா.
அருணே, வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, வாப்பா போயிட்டு வந்துருவோம். ம் சரிப்பா, வாங்க போலாம்.
இந்த மாதிரி நேரத்துல தான் இவருக்கு வெளியே வேலை இருக்கும். என்னம்மா தொடுத்து எடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஆ எடுத்துட்டு வந்துட்டோம் த. இது காணுமா பாருங்க. ம் காணும் தான். ம் சரி த, நாங்க உள்ள போறோம். ம் போங்க, அவகிட்ட போய் பூவை கொடுங்க. ம் கொடுக்காம என்ன எல்லாத்தையும் நாங்களே வச்சுக்க போறோம். எக்கா. ஆ வாங்க வாங்கம்மா.
வாரம் வாரம்மா.
என்னக்கா பொண்ணு கிளம்பிட்டாளா? கிளம்பிட்டு தான் இருக்கா வாணி.
சரி, நாங்க போய் பாக்குறோம்.
போய் பாருங்கம்மா. அஞ்சலி அழகா இருக்க. ம் ஏன் இருக்க மாட்டா, எல்லாம் எங்க போனோம்ல நல்லா தான் இருப்பா. ஆமாம்மா அஞ்சலி அழகா இருக்க. இந்தா இந்த பூவை வச்சுக்க. பூ வேணாம் நீ இப்படியே இருக்கட்டும். ஏம்மா கொஞ்சம் வெய், அப்பதான் இன்னும் அழகா இருப்ப.
எக்கா, இந்த ஹேர் ஸ்டைலுக்கு பூ வச்சா நல்லாவே இருக்காது, விடுங்க. பூ வைக்காமலே அழகா தான் இருக்கா.
அப்ப இருக்கட்டும், நம்ம வச்சுப்போம்.
சரி, அவளை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, வாங்க நம்ம வெளியே போவோம்.
சரி வாங்க போலாம். எக்க பூ எடுத்துட்டு வாங்க, நம்ம வச்சுப்போம். அப்ப நீ எடுத்துட்டு வா, நான் போறேன். எப்படி போது பார் நாலு முடி. பாத்துடி, ரொம்ப உரசி பார்க்காத, கண்ணாடி உடைஞ்சிர போகுது. என்னவோ இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்க்க வர மாதிரி அலங்காரம் தூள் பறக்குது. எட்டி என்ன அவளை போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப உன்ன பண்ணட்டுமாமா? இந்த வாய்க்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. விடுமா, என் தங்கச்சிங்க தானே கிண்டல் பண்றாங்க, நான் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். நீ எதை தாண்டி தப்பா எடுத்துப்ப? சரி நீங்க ரெண்டு பேரும் வாங்க, வரவங்களுக்கு காஃபி எல்லாம் கொடுக்கணும், வந்து எடுத்து வைங்க. நாங்களா? அட போம்மா. பாத்தியாமா இவளுங்களுக்கு கொழுப்ப?
A few minutes later.
எப்ப அவங்க வந்துட்டாங்க, வாங்க. வந்துட்டாங்களோ? இதோ வரேன்ப்பா. லட்சுமி, லட்சுமி, அவங்களாம் வந்துட்டாங்களாம்பா.
என்னங்க?
அப்புறம் மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு, என்ன வேலை செய்யறாரு? நான் எம்பிஏ படிச்சிருக்கேன், ஒரு கம்பெனில ப்ராஜெக்ட் மேனேஜரா இருக்கேன். லட்சுமி, போய் பொண்ணு கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க.
என்ன மாப்பிள்ள, பொண்ணு பிடிச்சிருக்கா?
பளிச்சுன்னு மற்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா எல்லாத்தையும் பேசிடலாம்.
எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. என்னம்மா, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
என் மருமக சிரிப்புலயே சொல்லிட்டா. பொண்ணு அழகா லட்சணமா இருக்கா, எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க.
பொண்ணுக்கு எவ்வளவு சேலரின்னு தெரிஞ்சுக்கலாமா?
சேலரியா?
வேலைக்கு போனா சேலரின்னு ஒண்ணு கொடுப்பாங்கல்ல, அதை தான் கேக்குறோம். வேலைக்கா? என் பொண்ணு வேலைக்கெல்லாம் போல, வீட்டில தான் இருக்கா.
உங்க பொண்ணு என்ன படிச்சிருக்காங்க?
என் பொண்ணு டுவெல்த்து தான் படிச்சிருக்கா, வேலைக்கெல்லாம் போல, வீட்டில தான் இருக்கா.
என்னப்பா இதெல்லாம், டுவெல்த்து படிச்ச பொண்ணையா நம்ம பார்க்க வந்தோம்?
அதான்டா எனக்கும் புரியல.
என் பொண்ணு வேலைக்கு போலனாலும் வீட்டு வேலையெல்லாம் நல்லா தாங்க பாப்பா. அவ படிக்கலன்றத ஒரு குறையா எடுத்துக்க வேணாம்.
இந்த காலத்துல ரெண்டு பேருமே ஒர்க் போனாதான் ஃபேமிலியை நல்லா ரன் பண்ண முடியும்.
ஆமாங்க, உங்க பொண்ணு படிச்சு முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ல ஒர்க் பண்றதா கேள்விப்பட்டோம், அதனால தான் பார்க்க வந்தோம்.
நீங்க எங்க ரெண்டாவது பொண்ணு நிலாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அவ தான் படிச்சு முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலைக்கு போறா.
என்ன உமா, அந்த ஆள் அந்த பொம்பளை காதை கடிச்சிட்டு இருக்காரு?
அதான்டி எனக்கும் தெரியல.
இப்ப நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அதை சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது.
பரவாயில்ல, சொல்லுங்க. இப்ப அந்த பையன் காதுல என்ன சொல்றாருன்னு தெரியலையே. சரிங்கப்பா, உங்க ரெண்டாவது பொண்ணு வர சொல்லுங்க, பார்க்கலாம். எங்களுக்கு பிடிச்சா உடனே கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
அப்புறம் என்ன தருவீங்க?
ஆ, நாலு அடி தருவோம், வாங்கிட்டு போறீங்களா?
என்னது அடி தருவியா?
ஆமா, தரறதுக்குள்ள எழுந்து ஓடிரு.
ஏங்க வாங்க போலாம், பொண்ணும் வேணாம் ஒண்ணும் வேணாம்.
எக்கா, ஃபீல் பண்ணாதீங்க. நல்ல வேளை இந்த இடத்துல குடுக்கலன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஆமா லட்சுமி, பொண்ணு உள்ள கூட்டிட்டு போ.